ரோஸ் பிளான்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது லேகர் ஃபீல்டு. இந்த பிளான்ட் பாருங்கள், நம்மக்கிட்ட ஒரு 2 பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பிளான்ட் எல்லாமே ஒரு 1 இயர் பிளான்ட்டு, எல்லாமே மதர் பிளான்ட்டாக இருக்கும். ரொம்ப குவாலிட்டியாக நம்மளால் கொடுக்க முடியும். அடுத்து பார்க்கக்கூடிய ரோஸ் வெரைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோசஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒயிட் பன்னீர். பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இந்த பிளான்ட்டை நம்ம வெளியே எடுத்து வச்சு காட்டலாம். ஏன்னா நல்லா ரூட் பிடிச்சிருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்படியே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். கொடுக்குற பிளான்ட் எல்லாமே நல்ல தரமான செடியாக இருக்கும். எவ்வளோ மொட்டு இருக்குன்னு பாருங்கள் ஒரு செடியில். இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட் தான் உங்களுக்கு நாங்கள் MSS parcel சர்வீஸில் ஃபுல் சாயிலோடய அனுப்பிடுவோம். வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது டாக்டர் பன்னீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இதுவுமே ஒரு பன்னீர் ரோஸை சேர்ந்தது தான். பாருங்கள் எவ்வளோ பிளான்ட் புஷ்ஷியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டெம் மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்டெம்முமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ கொடுக்குற பிளான்ட் எல்லாமே இவ்வளோ தரமான செடிகளாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இந்த பிளான்ட்டுமே கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பிளான்ட்டுமே தரமாக இருக்குங்க. அதன் பிறகு பார்க்கக்கூடியது இந்த பிங்க் கலர், இந்த பர்பிள் கலரில் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக கிட்டத்தட்ட ஒரு 50 பூக்களுக்கு மேலே இருக்குது பாருங்கள். பிளான்ட் முழுவதுமே பூக்களுடன் இருக்குது. இந்த பிளான்ட் எல்லாமே நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து ப்ளூம் ஆகும். ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்குது மார்கோ கோஸ்டர் ரெட்டு. இந்த ரோசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து பூத்த மாதிரி இருக்காது, முட்டை இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலரு, அந்த லைட் பிங்க் கலரு அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் குயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கின் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைப்பை சேர்ந்தது தான் இந்த பிளான்ட். நம்முடைய நர்ஸில் ஒரு 2 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எடி மிச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இந்த பிளான்ட் நம்முடைய நர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள் எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டேஜில் நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த பிளான்ட் வந்து ரொம்பவே ஒரு ரேரான பிளான்ட்டுங்க. ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. மார்கோ கோஸ்டர் பார்த்தீங்கன்னா இந்த லைட் பிங்க் கலர் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. ஸோ பாருங்கள் எவ்வளோ பிளான்ட் புஷ்ஷியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த 2 பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் வந்து 2 இருக்குங்க. இந்த லைட் பிங்க்லேயும் 2 இருக்குங்க. ஆரஞ்சு கலர் பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது ஆரஞ்சு கலரு. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு புஷ்ஷியாக இல்லை. பிளான்ட் அவைலபிளாக இருக்குது, பட் ஆனால் புஷ்ஷியாக இல்லை. ஏன்னா இந்த பிளான்ட் வந்து காட்டுறது வந்து மார்கோ கோஸ்டரில் எத்தனை வெரைட்டி இருக்குது அப்படின்னு நண்பர்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். நிறைய மொட்டுக்களுடன் வேணும் அப்படின்றவங்க இந்த வெரைட்டியில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ பார்த்துட்டு இருக்குது கிரிக்கிரி வெரைட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க் கலர் மாதிரி இருக்கக்கூடிய பிளான்ட் தான். எவ்வளோ மொட்டுக்கள் எடுத்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் அப்புறம் வந்து எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் பிளான்ட்டை வந்து சென்ட் பண்ணுவோம். எம்எஸ்எஸ் பார்சலில் மட்டும்தான் ஃபுல் சாயிலோடு சென்ட் பண்ணுவோம்.
இப்போ பார்த்துட்டு இது ஜெடிகோ ஆரஞ்சு பாருங்கள். ஒரே ஒரு பிளான்ட் வந்து சிங்கிளாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம் ஆர்டருக்காக. பிளான்ட்டில் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான மொட்டுக்கள் இருக்கிற பிளான்ட் தான் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸான ஒரு வெரைட்டி. இந்த பிளான்ட் வந்து நம்முடைய நர்சரியில் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்றவங்க நீங்கள் பை பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பூக்களாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டியில் இந்த பிளான்ட்டு ஒன்று. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா 300. இதில் இந்த பிளான்ட்டுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸும், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலர்ஸ் வந்து பாருங்கள், double colour, pink colour, white colour ரொம்பவே மிங்கிள் ஆன மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக பார்த்திங்கன்னா டபுள் கலர் ஷேப்பில் ரொம்ப பெரிய பூவாகவும் நம்ம எந்த ஒரு குறையுமே சொல்லாத அளவுக்கு இந்த பிளான்ட் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்குது பேபி ரொமான்டிக். இது ஒரு டிஏஏ ரோசஸ் தான். நம்முடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட் வந்து 14 இன்ச் பாட்டில் அவைலபிள். பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட் தான். சூப்பரான வெரைட்டி. ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் 14 இன்ச்சில் அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா ஒரு 2 ஃபீட் ஹைட்டில் நிறைய மொட்டுக்களுடன் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குது. அடுத்தடுத்து பிளான்ட் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் வந்து ஹனி டூபே அப்படின்னு சொல்லுவோம், கிரகாம் தாமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து ஒரு க்ரீப்பர் டைப் தான். நல்ல வாசனை தரக்கூடிய ரோஸ் பிளான்ட்டு. பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சில் எந்த அளவுக்கு ஹைட்டாக எந்த அளவுக்கு மொட்டுக்களுடன் இருக்குன்னு பாருங்கள். அர்க்கா பரிமளா அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட் தான். 14 இன்ச்லேயும் அவைலபிளாக இருக்குது. நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. ஸோ எல்லா பிளான்ட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே அர்க்கா பரிமளாவும் டபுள் டிலைட் மட்டும்தான். இது எல்லாமே மதர் பிளான்ட்டாக இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு பிளான்ட்டுமே ரொம்ப தரமான செடிகளாக இருக்கும்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் டாக்டர் பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட்டு. 600 ருபீஸ்க்கு ஒர்த்தான பிளான்ட்டு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் சென்ட் பண்ணுவோம். வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே மொட்டு இருக்கும் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 50 மொட்டுக்களுக்கு மேலே இருக்கும் பாருங்கள். எல்லாமே மொட்டுக்கள் மட்டும்தான் பாருங்கள். இங்கே சின்ன சின்ன தளிர்கள் தான். வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே பிளான்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள்.
வேணும் அப்படின்றவங்க இந்த பிளான்ட்டே நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட வந்து ஒரு 5 பிளான்ட் ஸ்டாக் இருக்குங்க. 14 இன்ச்சையும் அவைலபிளாக இருக்குது, 5 kgலையும் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பாருங்கள் ஜெடிகோ ஆரஞ்சு எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் 600 ருபீஸ்க்கு இது ஒர்த்தா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 60 பூக்களுக்கு மேலே இருக்குது. நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாகவும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரியான பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா நைட் ஓவல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிளான்ட் தான் ஒயிட் பன்னீர் நம்ம சொல்வோம். எவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான பிளான்ட் தான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி நம்ம கொடுத்து அனுப்புவோம். வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் டாக்டர் பன்னீர். பார்க்குறதுக்கு எவ்வளோ புஷியாக எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 30 பூக்களுக்கு மேலே அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரியான செடிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்பவே ரேருங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரோஸுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா மானசா அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பரான வெரைட்டி. இந்த வெரைட்டிலாம் பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பூக்களாக வைக்கக்கூடிய வெரைட்டி. மானசாவில் நிறைய டைப் இருக்குது. பட் ஆனால் இந்த டபுள் கலர் வந்து ரொம்பவே ரேரானது. நம்மக்கிட்ட ஒரு 2 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே 14 இன்ச் பாட்டில் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மோனிக்யூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட் தான். நம்மக்கிட்ட 14 இன்ச்சில் ஒரு பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரியில் லைட் பிங்க் கலர் மாதிரி பாருங்கள். எவ்வளோ மொட்டுக்களோட இருக்குன்னு பாருங்கள். இந்த பிளான்ட் வந்து ஒரே ஒரு 2 பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குங்க. வேணுன்றவங்க நீங்கள் பை பண்ணிக்கலாம். சூப்பராக மொட்டுக்களுடன் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான தரமான செடிகள் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டுடைய நேம் வந்து எல்லோ 7 டேஸ்ன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ புஷ்ஷியாக எவ்வளோ அழகாக நிறைய பூக்களுடன் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லாவே பெரிய செடியாகவே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட yellow 7 days, pink 7 days available இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லா குவாலிட்டியான செடியாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பிளான்ட் வந்து எல்லோ கலர் 7 டேஸு. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பிளான்ட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 பூக்களுக்கு மேலே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான பிளான்ட் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு இருக்குது ஹெட்லைனர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட ஒரே ஒரு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. பார்த்திங்கன்னா நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்கின ரோஸ் வந்து இதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த் பிஃபோர் வந்து இந்த பிளான்ட் வந்து பேபி பிங்க் கலரில் செடி முழுவதும் பூக்களாக இருந்துச்சு. இந்த பிளான்ட் தான் நிறைய பேர் தேடிட்டு இருந்தாங்க, கேட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு, தலையில் வைக்கிற அளவுக்கு இருக்கும். இந்த பிளான்ட் இப்போதைக்கு நம்மக்கிட்ட 2 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா பை பண்ணிக்கலாம். நல்லாவே பர்ஃப்யூம் வாசனை இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த பிளான்ட்டை நீங்கள் பை பண்ணலாம். ஏன்னா நல்லாவே பர்ஃப்யூம் வாசனை இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே ரெட் வித்து பிளாக் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். நம்மக்கிட்ட சூப்பர் குவாலிட்டியில் 2-3 பிளான்ட் இருக்குங்க. வேணுன்றவங்க பை பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து ஆரஞ்சு ரொமான்டிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட இந்த பிளான்ட் 2 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட 3 to 4 feet அந்த அளவுக்கு ஹைட்டான குவாலிட்டியாகவே இருக்குங்க ஸ்டாக்கு. அடுத்து பார்த்துட்டு இருக்குது எல்லோ பட்டனுங்க. பாருங்கள் செடி முழுவதும் மொட்டுக்களுடன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ பெரிய செடியாக இருக்குது பாருங்கள். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா 7 டேஸ் தான், எல்லோ 7 டேஸ் தான் பாருங்கள். அந்த செடியை விட இந்த செடி எவ்வளோ பூக்கள் எடுத்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான ஒவ்வொரு செடியுமே நம்ம செலக்ட் பண்ணி நல்ல தரமான செடிகளை தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மெரூன் கலர் இருக்கிற ரோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு 2 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்பவே அற்புதமான வெரைட்டிங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ரெட் கலரில் ஒரு பட்டன் வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டுமே 14 இன்ச்சில் அவைலபிளாக இருக்குங்க. எவ்வளோ கொத்து கொத்தான பூக்கள் எடுத்திருக்குன்னு பாருங்கள். ஒரு ரெட் பிளாக் கலந்த ரோஸ் பிளான்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிளான்ட்டுக்கு இது நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனையும் நல்ல ரெட் வித் பிளாக் கலர்லேயும் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவான கலரு. உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணும்னாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து ஹனி டிஜான் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கும். சூப்பரான வெரைட்டி. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் தான் 14 இன்ச்சில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்டாக இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டுடைய நேம் வந்து சில்வர் லைனுங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவான டபுள் கலர் வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா இது டெடி பேர்னு சொல்லுவோம். நம்மக்கிட்ட 14 இன்ச்சில் ஒரு 2 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிளான்ட்டுடைய நேம் பிளாக் ரோஸுங்க. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ மொட்டுக்களுடன் இருக்குன்னு பாருங்கள். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ எல்லா பிளான்ட்டுமே தரமான செடிகளாக இருக்கும். மூக்குத்தி கம்மல் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் தான். நீங்கள் வீட்டுடைய ஃப்ரண்ட்டில் வச்சுக்கலாம். சன்லைட்டில் படுற மாதிரியான இடத்துல வச்சிங்க அப்படின்னா போதுமானது. பூக்கள் வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தான பூக்கள் பூத்துட்டே இருக்கும். அடுத்து பாருங்கள், பிங்க் மராபிள். செடி முழுவதும் பூக்களுடன் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான பிளான்ட்லாம் உங்களுக்கு ரொம்பவே கிடைக்கிறது ரேருன்னு சொல்லலாம். இந்த பிளான்ட் ஒரே ஒரு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்குறது காஷ்மீரி ரோஸ். இந்த காஷ்மீரி ரோஸ் வந்து 14 இன்ச்சில் 2 பிளான்ட் அவைலபிளாக இருக்குங்க. வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Black tiger rose. So உங்களுக்கு பிளாக் டைகர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா 14 இன்ச்சில் நம்மகிட்ட ஒரு 2 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான ரேரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போதைக்கு நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குங்க.
Black tiger, yellow tiger, white tiger இந்த மாதிரியான ரோசஸ் நம்மக்கிட்ட எப்போவுமே கிடச்சிட்டே இருக்கும். நீங்கள் வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரோசஸில் வந்து பாருங்கள் என்ன ஸ்பெஷாலிட்டினா பாருங்கள், இந்த மாதிரி எல்லோ ஷேடு, பிளாக்கு, அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரியான டபுள் கலர்ஸ் சேஞ்சஸ்ஸு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எங்ககிட்ட வந்து இப்போதைக்கு வந்து 2 பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப குவாலிட்டியாக நீங்கள் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு ஒர்த்தான பிளான்ட்டாக எங்களால் கொடுக்க முடியும்.